Hi friends, welcome to Namma Illam. நம்ம டெய்லியுமே பால் காய்ச்சும் போது இது மாதிரி எப்போவாவது நம்ம வீட்டில் பால் தெரிஞ்சு போச்சு அப்படின்னா இந்த கெட்டு போன பாலை வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழே தூக்கி ஊற்றாமல்
தெரிஞ்சு போன இந்த பாலை வச்சு நம்ம நிறைய ரெசிபீஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய
ரொம்ப ரொம்ப சாஃப்டான இந்த பன்னீர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம 10 நிமிஷத்தில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னால் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இனிமேல் உங்களுக்கு பால் தெரிஞ்சு போச்சுன்னா கண்டிப்பாக அந்த பாலை நீங்கள் கீழே தூக்கி வேஸ்ட்டாக ஊற்றாமல் இது மாதிரி பன்னீர் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலே ரொம்ப ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக வந்து செஞ்சிடலாம். வாங்க இந்த பன்னீர் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
பால் எடுத்து காய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா இந்த பால் கட்டி கட்டியாக இது மாதிரி திரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாலோட அளவு 1 லிட்டர் அளவு பால். சரி, இந்த தெரிஞ்ச பாலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதை வந்து பன்னீர் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காய்ச்சிட்ருக்கேன். காய்ச்சும் போதே இது மாதிரி தண்ணி தனியாக பால் தனியாக கட்டி கட்டியாக வர ஆரம்பிச்சிரும். நம்ம கரண்டியை விட்டு இது மாதிரி அடி பிடிச்சிடாமல் வந்து கிளறிக்கணும். அடி பிடிச்சிட்டா வந்து பன்னீரோட டேஸ்ட் வந்து மாறிடும். கெட்டு போன பாலில் வந்து பன்னீர் செய்யலாம் அப்படின்னா வந்து இது மாதிரி தெரிஞ்சு கட்டி கட்டியாக வர்ற பாலில் மட்டும்தான் வந்து நம்ம பன்னீர் செய்யலாம். அந்த பாலில் வந்து புளிப்புத்தன்மை வந்துருச்சு அப்படின்னா வந்து அதில் பன்னீர் செஞ்சால் வந்து டேஸ்ட்டாக இருக்காது, அதோட டேஸ்ட்டே மாறிடும். பால் வந்து புளிப்புத்தன்மை இல்லாமல் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் இதை பன்னீராக வந்து செஞ்சுக்கலாம். நல்ல பாலில் நம்ம பன்னீர் செஞ்சாலும் நமக்கு வந்து இதே ப்ராசஸ் தான். அதில் வந்து பால் காய்ச்சின அப்புறமா வந்து அரை லெமன் வந்து பிழிஞ்சு விடுவோம். அப்போ வந்து பால் வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பால் வந்து ஒரு கொதி கொதிச்சு வந்தாவே போதும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க வைக்கணுங்கிற தேவையில்லை. பாருங்கள், இப்போ கட்டி கட்டியாக இது மாதிரி மேலே பால் வந்து தனியாக தெரிஞ்சு வந்துருச்சு. தண்ணி வந்து நமக்கு இப்படியே வந்து தனியாக வந்து செட் ஆகுது பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறலாம். இது 2 நிமிஷத்தில் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இது மாதிரி வந்து வடித்து எடுத்துக்கலாம். நம்ம வெள்ளை துணியில் கூட சேர்த்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி தனியாக இந்த பன்னீர் தனியாக வந்து நம்ம இது மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சு நம்ம நல்லா வந்து வடித்து எடுத்தாச்சு. இதில் உள்ள தண்ணி வந்து நல்லா வந்து நம்ம வடித்து எடுக்கணும். அதனால் இப்போ மறுபடியும் இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தாக ஒரு வெள்ளை துணி பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க இந்த பன்னீரை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா இறுக்கி பிழிஞ்சு எடுக்கணும் தண்ணி இல்லாமல். ஸோ இதில் வந்துட்டு நான் வந்து லெமன் சேர்க்கலை. நமக்கு நல்ல பாலில் செஞ்சோன்னா வந்து நம்ம லெமன் சேர்ப்போம். இது வந்து கெட்டுப்போன பால்னால நம்ம லெமன் சேர்க்கல. அதனால வந்து இது கழுவ வேணாம். நல்ல பாலில் லெமன் சேர்த்து செஞ்சோன்னா வந்து புளிப்புத்தன்மை இருக்கும். அதனால் வந்து தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இதில் லெமன் சேர்க்காதனால வந்து நம்ம கழுவி எடுக்க வேணாம். இந்த வடித்து எடுத்த இந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி இதெல்லாம் பண்ணுனா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தோன்னா சப்பாத்தி மாவு பிசைஞ்சோன்னா கூட வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி நல்லா இறுக்கி பிழிஞ்சோன்னா இதில் வந்து நிறைய தண்ணி வரும். இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் நல்லாவே தண்ணி வடித்து எடுத்துட்டேன். ஆனாலுமே இதில் நிறைய தண்ணீர் இருக்கும். நல்லா வடித்து எடுத்தால் தான் வந்து பன்னீர் வந்து நல்லா கட்டம் கட்டமாக வரும். அதனால வந்துட்டு இது மாதிரி ஒரு பிளேட்டை வந்து கமுத்து போட்டுக்கிட்டு, இல்லை நீங்கள் உங்கள்கிட்ட தண்ணீர் வடிக்கிற ஜல்லடை இருந்தால் கூட அது கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மேலே இதை வச்சுட்டு இப்படி அந்த பன்னீரை வந்து இது மாதிரி இந்த ஓட்டை உள்ள தட்டில் வந்து இது மாதிரி வச்சுட்டு மேலே நம்ம இடிக்கல் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடிக்கல்லை கூட இது மாதிரி நல்லா வெயிட்டானதை வச்சிடலாம். வெயிட்டான இடிக்கல் வச்சுட்டு இந்த தண்ணீரும் கூட நம்ம நல்லா வெயிட்டான தண்ணியாக இதில் வந்து வச்சிடலாம். இது இப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்து இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து நல்லா தண்ணீர் வடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான பன்னீர் வந்து வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. இந்த பன்னீர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. பாருங்கள், கெட்டுப்போன பாலை வச்சு நம்ம ரொம்ப ரொம்ப சாஃப்டான பன்னீர் வந்து 10 நிமிஷத்துலேயே வந்து நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணியாச்சு. இனிமே வந்து உங்களுக்கு பால் வந்து தெரிஞ்சு போச்சு, கெட்டு போச்சுன்னா வந்து நீங்கள் அதை வேஸ்ட்டாக வந்து கீழே ஊற்றாமல் இது மாதிரி வந்து பன்னீராக வந்து செஞ்சுக்கலாம். அப்படியே வந்து பர்ஃபெக்டாக நம்ம கடையில் வாங்குகிற பன்னீர் மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் சேம் அதே மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நமக்கு எந்த சேஃபில் வேணாலும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து நம்ம ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாரம் வரையும் கூட நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், நான் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கலாம்.